வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த காணொளியில பிரைவேட் செக்டர் இன்டர்வியூஸ்ல கேட்கப்படுற tell me about yourself அப்படின்ற கேள்விக்கு என்ன பதில் அளிக்கலாம்னு பார்க்கலாம். மேலும் பதில் அளிக்கும் பொழுது நம்ம கடைபிடிக்க வேண்டிய ஐந்து யுக்திகளை பற்றியும் பார்க்கலாம். நீங்க இந்த வீடியோவை இங்கிலீஷ்ல பார்க்க விரும்புனீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற link-ஐ கிளிக் பண்ணி லேர்னிங் இங்கிலீஷ் சேனல்ல வீடியோ பாருங்க. வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்ததுன்னா Subscribe பண்ணுங்க. இப்போ tell me about yourself இந்த கேள்வியை ஏன் கேட்குறாங்க? நாம தான் நம்மளை பத்தின முழு விவரத்தையும் ரெஸ்யூமேல எழுதி சப்மிட் பண்ணிட்டோம் இல்லையா? ஆனாலும் ஏன் கேட்குறாங்க tell me about yourself, உங்களை பத்தி சொல்லுங்க அப்படின்னு? காரணம் இருக்கு. நீங்க ரெஸ்யூமேல எழுதி சப்மிட் பண்ணிருக்கிறது உங்க குவாலிஃபிகேஷன் மட்டும்தான். ஆனா உங்க quality உங்ககிட்ட கொஞ்ச நேரம் பேசினாதானே தெரியும். உங்களை மாதிரியே இதே போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணிட்டு வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்கிற அந்த முப்பது பேரையும் வேண்டாம்னு ரிஜெக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வேலையை கொடுக்கணும் அப்படின்னா உங்ககிட்ட அவங்க எல்லாரையும் விட என்ன quality இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்க விரும்புறாங்க. இந்த ஜாப்க்கு இவர் ஃபிட் ஆனவரா அப்படின்னு ஆராய்ந்து பார்க்கிறாங்க. இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் அப்படின்னு ஐநூற்று பதினேழாவது குறள்ல வள்ளுவர் சொல்லி இருக்கிற மாதிரி. இந்த இடத்துல உங்க quality அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்ககிட்ட இருந்து ரெண்டு விஷயங்கள் கவனிக்கிறாங்க. Number one, the choice of words, அதாவது நீங்க பேச உபயோகிக்கிற வார்த்தைகள். அண்ட் இரண்டாவது த வே you speak. இன்டர்வியூவர்ஸோட கேள்விகளுக்கு நீங்க சொல்ற பதிலை விட ரொம்ப முக்கியமானது நீங்க பதிலை கொடுக்கிற விதம். இதன் மூலமா உங்க soft skills and personality traits assess பண்றாங்க. இந்த கேள்விக்கு நீங்க ஈஸியா பதில் அளிக்க ஒரு சின்ன பாம் டெக்னிக் ஃபாலோ பண்ணலாம். Number one, who are you? நீங்க யார்? நம்பர் டூ, உங்க அச்சீவ்மெண்ட். நம்பர் த்ரீ, உங்க அச்சீவ்மெண்ட்னால கம்பெனிக்கு கிடைத்த லாபம், அதை இங்க ரிசல்ட்டா சொல்லலாம். நம்பர் ஃபோர், உங்க கோல். நம்பர் ஃபைவ், உங்க ஈகர்னஸ். இந்த மாதிரி இந்த அஞ்சு சென்டென்சஸை சேர்த்து இந்த கேள்விக்கு நீங்க பதிலா சொல்லலாம். இப்போ who are you, நீங்க யார்? Good morning sir, I'm Raj. Raj, what's your name? இல்லை உங்க பேர் என்னன்னு கேட்குற கேள்விக்கு வேணா ராஜ் ஒரு பதில் அமையலாம். பட் who are you அப்படின்ற கேள்விக்கான கான்டெக்ஸ்டுவல் மீனிங் இங்கே நீங்க இங்க யார், நீங்க உங்களுக்காக சம்பாதிச்சுக்கிட்ட உங்க பேர் என்ன,
நாம யாருங்கிறத சில quality தான் சொல்லும். அது இழந்துட்டோம்னா நம்மள பாதி இழந்த மாதிரி.
அதுதான் இங்க சொல்லணும். ஒருவேளை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது நேம் சொல்லி தான் இன்ட்ரடியூஸ் பண்ற பழக்கம் இருந்துச்சுன்னா it's okay, அது பரவாயில்ல, தப்பு இல்லை. உங்க பேர் வச்சு கூட நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். உதாரணத்துக்கு நீங்க ஒரு நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஒரு திறமையான ஐடி ப்ராஜெக்ட் மேனேஜர் அப்படின்னு வச்சுக்கலாம். நீங்க ஒரு ஐடி ப்ராஜெக்ட் மேனேஜரா இருக்கிறதுனால நீங்க நிறைய கீ ரோல்ஸ் ப்ளே பண்ணிருப்பீங்க, நிறைய ப்ராஜெக்ட்ஸ் கோஆர்டினேட் பண்ணிருப்பீங்க, ஐடி டீம் லீட் பண்ணிருப்பீங்க. ஸோ இதையெல்லாம் சேர்த்து ஒரே சென்டென்ஸாக சொல்லலாம். Good morning sir, I'm Raj, a competent I T project manager with four years of hands-on experience in various key roles like project coordinator and I T team lead. அப்படின்னு இதையெல்லாம் சேர்த்து ஒரே சென்டென்ஸாக சொல்லலாம்.
அண்ட் நம்பர் டூ, உங்கள் அச்சீவ்மெண்ட். அச்சீவ்மெண்ட் பற்றி சொல்லும் பொழுது உங்கள் துறை சார்ந்த சொற்களை நீங்கள் இங்கே சொல்லணும். உதாரணத்துக்கு நீங்கள் கிராஸ் ஃபங்க்ஷனல் டீம்ஸ் லீட் பண்ணியிருக்கலாம், timely and budget friendly project deliver பண்ணியிருக்கலாம். அது ஒரு சென்டென்ஸாக இங்கே நீங்கள் அச்சீவ்மெண்ட்ஸ்க்கு சொல்லலாம். I've successfully led cross-functional teams ensuring timely and budget-friendly project delivery அப்படின்னு சொல்லலாம். அண்ட் மூன்றாவதா உங்கள் அச்சீவ்மெண்ட்னால உங்கள் ப்ரீவியஸ் கம்பெனிக்கு கிடைச்ச லாபம்,
லாபம்.
அதாவது அதோடைய ரிசல்ட். உதாரணத்துக்கு நீங்கள் streamline project management process implement பண்ணியிருக்கிறீங்க அண்ட் அதில் டீம் எஃபிஷியன்சியில் ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் நீங்கள் லாபம் கொடுக்க உதவி செஞ்சுருக்கிறீங்க அப்படின்னா அது நீங்கள் இப்படி சொல்லலாம். I've also implemented streamlined project management processes resulting in a fifteen percent boost in team efficiency அப்படின்னு ஒரு சென்டென்ஸில் சொல்லலாம். அடுத்து உங்கள் கோல் பற்றி சொல்லலாம். இந்த பர்டிகுலர் ரோலோடைய டிமாண்ட்ஸை நான் ஃபுல்ஃபில் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அதே சமயம் அது உங்களுடைய பர்சனல் அண்ட் ப்ரொஃபஷனல் க்ரோத்துக்கு அது உதவும் அப்படின்னு சொல்லலாம். My goal is to align seamlessly with the demands of this role, fostering both my professional and personal growth அப்படின்னு ஒரு சென்டென்ஸில் சொல்லலாம். அண்ட் ஃபைனலாக உங்கள் ஈகர்னஸை சொல்லலாம். I'm eager about the opportunity to bring my skills and enthusiasm to your team அப்படின்னு லாஸ்ட்டாக இதை சொல்லி முடிக்கலாம். இந்த பதில் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறேன். இப்போது ஃப்ரெஷருக்கான ஆன்சரையும் பார்க்கலாம். Number one, who are you? இதுக்கு ஆன்சர் பண்ண நீங்கள் உங்கள் நேம் அண்ட் உங்கள் ரீசெண்ட் கிராஜுவேஷன் பற்றி சொல்லலாம். Good morning sir, I'm Raj, a recent software development graduate with a strong academic background அப்படின்னு சிம்பிளாக ஒரு சென்டென்ஸில் சொல்லலாம். அண்ட் நம்பர் டூ, அச்சீவ்மெண்ட்ஸ். நீங்கள் ரீசெண்டாக பண்ண உங்கள் ப்ராஜெக்ட் ஒர்க்கை பற்றி இங்கே சொல்லலாம். I led a team project focused on developing an innovative software solution demonstrating effective collaboration and leadership. இந்த ஆன்சர் சொல்லும் பொழுது உங்கள் ஸ்கில்லும் அந்த ரோலுக்கு தேவையான ரிக்குவயர்மெண்ட்ஸும் மேட்ச் ஆகுதான்னு நீங்கள் கவனிக்கணும். அண்ட் அடுத்து ரிசல்ட். நீங்கள் என்ன டெக்னிக் இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்க, அதனால் உங்களுக்கு எத்தனை சதவிகிதம் லாபம் கிடைச்சிது அப்படின்னு சொல்லலாம். By implementing code optimization techniques, I achieved a notable fifteen percent improvement in application performance and user experience அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அடுத்து உங்கள் கோல், உங்கள் ஸ்கில்லுடைய டேர்ம்ஸ் இங்கே நீங்கள் யூஸ் பண்ணலாம். I look forward to bringing my fresh perspective and coding passion to a dynamic team contributing to your organization's success அப்படின்னு சொல்லலாம். இந்த பதிலை நீங்கள் சொல்லும் பொழுது அந்த ரோலுக்கான ரிக்குவயர்மெண்ட்ஸும் உங்கள் ஸ்கில்லும் மேட்ச் ஆகுதான்னு பார்த்து அதுக்கேற்ற டேர்ம்ஸை நீங்கள் இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஃபைனலாக உங்கள் eagerness. I'm eager to align my academic achievements and practical experience with the requirements of this position அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் பாம் டெக்னிக் யூஸ் பண்ணி ஃபைவ் சென்டென்சஸும் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா இன்டர்வியூவில் நீங்கள் ஆன்சர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். வேறு எந்த துறை சார்ந்த இன்டர்வியூ கொஸ்டின்ஸுக்கு ஆன்சர் வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இப்போ நம்ம இன்டர்வியூவில் ஆன்சர் பண்ணும்பொழுது கடைபிடிக்க வேண்டிய ஐந்து ஸ்ட்ராட்டஜிஸ் பார்க்கலாம். Number one, attentiveness. இன்டர்வியூவை கொஸ்டின் பண்ணும்பொழுது நம்ம அமைதியாக வெயிட் பண்ணணும், நடுவில் பேசக்கூடாது. இன்டர்வியூவர் கொஸ்டின் கேட்டு முடிச்சு டூ த்ரீ செகண்ட்ஸ்க்கு அப்புறம் நம்ம பதில் சொன்னால் கூட பரவாயில்லை. இன்டர்வியூவர் பேசிட்டு இருக்கும்பொழுது நடுவில் இன்டரப்ட் பண்ணுறது சரியாக இருக்காது.
Number two, accuracy. நம்ம டேட், டைம் லைன், பிளேஸ், ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் இதெல்லாம் பற்றி பேசும்பொழுது நமக்கு கரெக்டான பதில் தெரிஞ்சால் மட்டும்தான் பேசணும். சப்போஸ் அது நமக்கு கரெக்டாக தெரியல அப்படின்னும் பொழுது அது சொல்லாமல் இருக்கிறது பரவாயில்ல.
பெங்களூர் தான் இல்லையே, ஏற்காடு.
சாரி சார், எனக்கு டேட் ஞாபகம் இல்லை, அதை நான் மறுபடியும் ரெஃபர் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். அதில் தப்பு இல்லை. And number three, brevity. Answers கொடுக்கும்பொழுது ஒன் மினிட்க்கு மேலே அந்த ஆன்சர்ஸ் போகாமல் நம்ம பார்த்துக்கணும். லாங் ஆன்சர்ஸை நம்ம நிறைய கொடுக்கக்கூடாது. ஃபிஃப்டி செகண்ட்ஸ்குள்ள ஆன்சர் அடங்குற மாதிரி நம்ம பார்க்கணும். Number four, focus. கொஸ்டினை ஃபோக்கஸ் பண்ணி ஸ்பெசிஃபிக்காக ஆன்சர் பண்ணணும்.
அரசர் வருகிறார் என்று மட்டும் அறிவித்தால் போதும்.
இன்டர்வியூவரை இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக டாப்பிக்கில் இல்லாத ஆன்சரெல்லாம் நம்ம கொடுக்கக்கூடாது. And number five, clarity. Answers எப்போவுமே டைரெக்டாக இருக்கணும் அண்ட் கிளியராக இருக்கணும். சம்டைம்ஸ் நீங்கள் சொன்னது எனக்கு புரியல, கொஞ்சம் ரிப்பீட் பண்ண முடியுமா அப்படின்னு இன்டர்வியூவர் கேட்குற அளவுக்கு நம்ம ஆன்சரை கன்ஃபியூஸ் பண்ணி சொல்லக்கூடாது.
இல்லை, புரியல.
கிளியராக இருக்கணும். நீங்கள் சொல்கிற எல்லா ஆன்சர்ஸ்லையும் பாசிட்டிவிட்டி மட்டும்தான் இருக்கணும். உங்கள் பாசிட்டிவ் ஆட்டிடியூடை மட்டும்தான் நீங்கள் காமிக்கணும். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.